தியாகி ஐயாவின் முடிவு பல விடயம் கிடப்பில் யாழ் தமிழர்களுக்கு நஷ்டம். தியாகி ஐயாவின் முடிவு பல விடயம் கிடப்பில் யாழ் தமிழர்களுக்கு நஷ்டம். தியாகி அறக்கொடை நிறுவனரும் டிசிடி முதலாளியுமாகிய வாமதேவ தியாகேந்திரன் தனது அறக்கொடை சேவையை காலவரையின்றி இடைநிறுத்தியுள்ளதாக எமது ஊடகத்திற்கு தெரிவித்துள்ளார். சென்ற வாரம் அவர் தன்னுடைய மகளுடைய பிறந்த நாளினை முன்னிட்டு பல கோடி ரூபாய் பெறுமதியான பணங்களையும் பொருட்களையும் கிட்டத்தட்ட முப்பத்தையாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்களுக்கு வழங்கியிருந்தார். அதனை அனுமதியோடும் அனுமதியின்றியும் பல ஊடகங்கள், யூடியூப் சேனல்கள் பதிவு செய்திருந்தன. அங்கே நிகழ்ந்த ஒரு சில விடயங்களை பெரிதாக்கி அதனை இழிவுபடுத்தி தங்களுடைய ஊடக வியாபாரத்தை செய்த ஒரு சில ஊடகங்கள் அந்த வீடியோக்களை மிகைப்படுத்தி அவர் மீது தேவையற்ற விமர்சனங்களை வாரி அள்ளி வீசியிருந்தனர். அதனை சமூக வலைதளங்களில் வைரலாக்கி அதிகளவில் பகிரப்பட்டு வந்தது. இதனை பொருட்படுத்தாதே இந்த வாரம் திங்கட்கிழமை அன்று இந்தியாவிற்கு பல சேவைகளை செய்வதற்காக சென்றிருந்தார். அதாவது வேர்ல்ட் உமன் பவுண்டேஷனுடன் இணைந்து பல கல்வி சேவைகளை இலங்கையில் நிறுவுவதற்கான ஒரு திட்டத்தையும் கொண்டிருந்தார். அதன் அடிப்படையில் அங்கு அழைக்கப்பட்டிருந்தார். அதன் பிறகு ஈழ அகதி முகாம்களில் உள்ள ஈழ அகதிகள் சிலருக்கு தன்னுடைய கொடைகளை வழங்குவதற்காகவும் திட்டமிட்டு இருந்தார். இப்பொழுது இந்த அசம்பாவத்தினால் அவரும் அவருடைய குடும்ப உறுப்பினர்களும் பாதிக்கப்பட்டு சற்று அவர்களுடைய மனநிலை துக்ககரமாக இருக்கின்ற காரணத்தினாலும் தற்சமயம் காலவரையின்றி தன்னுடைய கொடைகளை இடைநிறுத்திக் கொள்வதற்காக அறிவித்திருக்கின்றார். இவர் தனது சொந்த பணத்திலேயே இவ்வளவு காலமும் அரைக்கொடை பணிகளை செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் தற்பொழுது தெல்லிப்பளை வைத்தியசாலையில் கேன்சர் வார்டு நம்பர் இரண்டு அமைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த வேலைகள் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அத்தோடு சமையலறை மற்றும் மலசல கூடங்கள் என்று பல விடயங்களை அங்கே தன்னுடைய கொடையாக செய்து கொண்டிருக்கிறார். மற்றும் இருதய சத்திர சிகிச்சை கிளினிக் தெல்லிப்பளையில் அமைப்பதற்காக காணிகள் வாங்கிவிடப்பட்டு அதன் வேலைகள் நடந்த வண்ணம் உள்ளன. இந்த நிலையில் குறித்த சம்பவத்தினால் இவ்வாறான அனைத்து சேவைகளையும் உலகளாவிய ரீதியிலும் இலங்கை, இந்தியா, சுவிஸ் உட்பட அனைத்து இடங்களிலும் தனது சேவையை காலவரையின்றி இடைநிறுத்திக் கொள்வதற்காக அவர் எமக்கு குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் குறித்த சம்பவத்தில் இருந்து மீண்டு வந்து மீண்டும் அவருடைய சேவை தொடரும் வரை பயனாளிகள் பொறுத்திருக்க வேண்டும். இதேவேளை இவ்வாறான குறித்த சில சம்பவங்களினை மக்களின் நலன் கருதாமல் தங்களுடைய வருமானத்திற்காக செய்தியாக வெளியிடும் ஊடகங்களினால் பாதிக்கப்படுவது வறிய மக்களே. எனவே இவ்வாறான ஊடகங்கள் இவ்வாறான செய்திகளை வெளியிடும் பொழுது மக்கள் நலன் சார்ந்து சிந்தித்து வெளியிடுவது காலத்தின் தேவையாகவும் உள்ளது. ஈழத் தமிழர்களை பொறுத்தவரையில் உதவி செய்வதற்கு ஒரு சிலரே உதவிக்கரம் நீட்டுகின்றனர். இந்த நிலையில் அவர்கள் செய்யும் சிறு சிறு பிழைகளினை பெரிதாக்கி வெளியிடுவதனால் இனிமேலும் உதவி செய்ய விரும்புகின்றவர்களும் உதவி செய்யாமல் விடுவதற்கு வாய்ப்பாக அமைந்து விடுகின்றது. இதனால் பாதிக்கப்படுவது பொதுமக்களும் உதவி தேவைப்படும் வறிய மக்களுமே ஆகும். எனவே ஊடகங்கள் பொறுப்புடன் மக்களின் நலனின் அக்கறை கொண்டு செயற்படுவது காலத்தின் தேவையாக அமைந்துள்ளது.
எடுக்க வேண்டும். கொஞ்சம் சைடாக ப்ளீஸ் மன்னிக்கவும்.